முத்தமிட்டாயி குடியிடு போற்றி சுடுமர குலத்தகை மாற்றி தகு மனைவி என்னாலும் வாழ்ந்திடவும் இந்த அகிலம் போற்றிடும் ஆதி அன்னையே. வல்லமை கொண்ட வல்லலங்கார் வான்புகள் கொண்ட முற்றாமல் அளித்திடு என் குலதேவி, முற்றாமல் அளித்திடு என் குலதேவி, கும்பிட்டு பணிந்தேன் உன் ஆதி போற்றிடும் ஆதி. முக்கடல் நீர் சுரக்க, முத்தமிழ் தேன் சுவைக்க, மக்கள் வளம் மாநிலத்தில் மிக செழிக்க, இந்த வைரக்கோட்டை நாட்டை சிலம்பரச மன்னன் என்ற பெயரோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் சீரு சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். என் உடன் பிறந்தவர்களோ 2 பேர், தம்பி ஒருவன், தங்கை ஒருவன். தம்பியின் பெயரோ பிரபாகரன், தங்கையின் பெயரோ பிரபாவதி. நான் முதலில் ஒரு பெண்ணை மறந்தேன். அவள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவளோ இறந்து விட்டாள். என் தம்பி தங்கைகளை வளர்க்க வேண்டும் என்று இரண்டாவதாக வடிதா என்ற ஒரு பெண்ணை மறந்தேன். இல்லறத்தில் ஈடுபட்டோம், சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் தம்பியும் தங்கையும் பட்டப்படிப்பு படிப்பதற்காக அயல்நாடு சென்றார்கள். படிப்பை முடித்துவிட்டு இன்று வருவதாக செய்தி. இந்த செய்தியை காவலாளியிடம் சொல்ல வேண்டும். எனக்கு முன்னதாக வர வேண்டும்.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
வாழ்க வாழ்க. அன்பு, அறிவு அவைக்கு எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீங்கள் இந்தியா இவ்வளவு காலதாமதம் யாருக்கு?
ஐயா ஐயா, பெண் பார்க்க போய் வரேங்க. எனக்கு தான் எத்தனையோ ஊரை போய் பார்த்தேன்.
உனக்கா? சைலன்ஸ் சைலன்ஸ்.
எந்த ஊர் போனாலும் பெண் தர மாட்டேன்.
ஏய்,
ஏன்னு கேட்டா நீ சப்பையா சுத்தி வச்சு பார்த்தேன். எங்க அக்கா பொண்ணு இருந்துச்சு.
என்ன செய்த?
சுத்தி வச்சாலும் திருமணம் நடந்து போச்சு. திருமணமாகி 3ஆம் நாள் தான் எனக்கு வெளிநாட்டுல வேலை வந்து எலிமருந்து கப்பலில் வேலை வந்துச்சு.
என்ன வேலை? நல்ல வேலை.
அப்படியே எப்போ கவர்மெண்ட்ல வேலை வந்துக்குது அப்படின்னு நீட்டாக முன்னாடி போனேன். இந்த மாதிரி பண்ண
ஏய், யார் மேல கையை வச்சு பேசுற?
ஏன்
யாரு பட்டாட்டி? யாரு அவருடைய மனைவி? அறிவு கட்டவரு, இந்நாட்டு மன்னன். என்ன தட்டி பேசுற?
ஒன்னும் இல்லைங்க, என் கொண்டாடிக்கிட்டுங்க.
அப்படி காட்டு மாவரிய
நம்ம திருமணமாகி 3 நாள் ஆச்சு. எனக்கு வெளிநாட்டுல வேலை வந்துச்சு. நான் வெளிநாடு போக போறேன். நான் போகிறதுக்கு ஒரு வருடம் ஆகும். அது வரைக்கும் ஜாகிரதையா போன்னு நான் வெளிநாடு கிளம்பிட்டேன்.
போயிட்ட
நான் போட்ட பக்கத்து நாராயணன் பார்த்துட்டே இருந்தான்.
பார்த்துக்கிட்டே இருந்தான்.
அவனுக்கு என் மொழி கசம் அந்த போச்சு.
கசாமுசா
இதை பார்த்து எதிர் விட்டு கோச்சாமி அப்ப அவனுக்கு தான் போறோமா நம்மளும் போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டு வந்துட்டு எதுமா நான் வெளிநாடு போயிட்டு ஒரு வருடம் ஆச்சு. ஐயா திருமணமாகி 3ஆம் நாள் என் மொழி விட்டு வந்துட்டேன். என் முன்னாடி முகத்தை கூட பார்க்கல. எனக்கு ஒரு நாள் வந்து கேட்டேன். ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் லீவ் சொல்லிட்டாப்புல. பொண்டாட்டியை பார்க்கணும்னு ஒரு ஆர்வத்துல 10 மணி நேரம் கையில் வச்சுன்னு சும்மா கடை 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 கடை
பொண்டாட்டி மேல ஆசை.
வேகமா ஓடாது வந்து தெரு கோடியா நிற்கிறேன். அண்ணாச்சா நாராயண ஓட்டு நோயிறான். ரெண்டாவதா கோச்சாமி நோயிறான்.
ரெண்டு பேரும் போராடுங்க.
கோச்சாமி நோஞ்ச உடனே நாராயணசாமி தண்ணு மேலே விட்டேன். மூணாவது நாராயணசாமி என்னை பார்த்தோம்னா கோச்சாமி தண்ணி மேலே விட்டான். நான் போய் மழை போல நிற்கிறேன். என்னை பார்த்து கோச்சாமி கேட்கறான், ஐயோ
என்ன கேட்கிற? சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஒரு போர் போறவதா இல்லை ஒரு பஞ்சாயத்து போறவதா திடீர்னு நிற்கிறாரு கேட்டான். மேலகிற நாராயணசாமி கை காட்டினா
பொதுவா கடவுளை பார்த்து சொன்ன
இந்த பாய் மத்து மேல வந்து
என்ன செய்தா?
மேலகிற நாராயணசாமி தான் கண்ணுக்கு தெரியும். சந்துக்குள்ள இருக்கிற கோச்சாமி
என்ன செய்த?
அவளை தூக்கி போனோம். அவளை 4 சாத்து சாத்து
பொண்டாட்டி அவங்க எவ்வளவு நேரம் அறிவு போல வாங்க. ஏய், உனக்கு என்ன காலதாமதம்?
அதே விதமா கேக்குறேன்.
ஏன் என்ன சம்பவம்?
என் வீட்டில் அவ்வளோ சம்பளம் வந்து போச்சுங்க. தெரியுமா? எனக்கு ஒரு ஏக்கர் நிலம்.
ஒரே கேட்டதும்
ஆமாங்க. ஏன் கையில சுத்தி எல்லாரும் பயிர் வச்சாங்க, என்னால் மட்டும் பயிர் வைக்க முடியலைங்க.
நீ ஏன் பயிர் வைக்கல?
என்கிட்ட பணம் வசதி இல்லை.
வளர்சது இல்லையா?
ஆமாங்க.
நிலத்தை வித்துரு வேண்டித்தானே?
வித்துல யாருக்கு நான் வந்து விற்கிறது?
யாருட்டு நிலம் அது?
நான் ஏன் நிலமாச்சா? எங்க பாட்டு சொத்துங்க.
உனக்கு உரிமை இல்லையா?
என்ன இல்லை, பயிர் வைக்க முடியல.
சரி, என்ன செய்த?
என் மொழி மாதிரி காய் துப்புறான். டேய் கமலாட்டி, அட புறம்போக்கு, அட ஆயத்தூர் பையா, அட இறந்த பையா, அட ஊர் ஊரா சோத்துன்ற பையா.
யார் ஊரு சொல்றாங்க? ஏய், அறிவு கெட்டவன, யார பத்தி என்ன கேள்வி கேட்கல?
ஐயோ உன்னை கேட்கலைங்க, என் மொழி என்ன பார்த்து கேட்கறான்.
கேட்கறல?
எனக்கு மன அவசரம் தாங்க முடியல. பயிர் வைக்கலாம் இறங்கிட்டுங்க.
பயிர் வச்சிட்டியா?
ஆமாங்க. நாற்று விட்டேன், நாற்று வந்துருக்குது. ஏறு ஓட்டு, சேறு ஓட்டு, அண்டை ஓட்டு குறையாது.
அந்த வெட்ட வேண்டித்தானே?
நான் தான் சார் வேலையா இருக்கிறேன்.
அப்படியா? ஒரு ஆளை வைக்க வேண்டியதானே?
கூப்பிட்டுனே, ஐயா பெரியவரே, என் கைனிக்கு அண்டை வெட்டணும், எவ்வளோ கூலி கேட்க கேட்டேன். அவர் சொல்கிறாரு பாருங்க, தம்பி 500 ரூபாய் கூலி கொடு, ஒரு குவார்டர் சரக்கு வாங்கி கொடு, பீடி வாங்கி கொடு, ஆன்ஸ் வாங்கி கொடு, எத்தனை வாங்கி கொடு, இதெல்லாம் கேட்பாங்க.
இதெல்லாம் கொடுத்தா தான் வேலை செய்வாங்க, அண்டை வெட்டுவாங்க இல்லையா?
அதான் வச்சு நான் வஞ்சனம் பண்றேன். இல்லைங்க, அதனால பண்ணேன்.
என்ன செய்த?
ஐயா நீ போங்க, என் வீட்டுக்கு ஓட்டு மம்டி ஓட்டே ஒரு கிலோ நானே இறங்கி வெட்டுன்னு காலையில் 6 மணிக்கு இறங்குங்க. 9 மணி ஒரு 3 துணி வெட்டி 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 சாப்பாட்டுமா.
சாமர்த்தியக்காரன் தான்.
ஆமாங்க. 3 துணி வெட்டு என் மொழி சாப்பிட்டு விட்டா.
சாப்பாடு கொண்டாந்தாலா?
ஆமாங்க.
சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டுங்க. சாப்பிட்டு சரியானே நம்பிட்டு வரமுறை போட்டு கைகளை சாப்பிட்டு என் மொழி அனுப்பிச்சிட்டேன். சாப்பிட்டுனேன் டீ கூட.
தூங்கிட்டியா?
ஆமாங்க.
உண்டை இழைப்பு தொண்டனுக்கு உண்டு, தூங்கிட்டே. சரி,
ஏன் வந்து உச்சி வெயில
என்ன இருக்க மணி?
பயணமும் கறக்கும்.
அடே அடே அடே. என்ன செய்த?
என்னடா வெயில் அப்படி அப்படியே காயுதே, நம்ம பாட்டு தூக்குறோமே. சரி இருக்கு நல்லா வட்டின்னு போய் மம்டி எடுக்கிறேன்.
ஏய் எதுக்கு எதுக்கு அழுவுற?
இல்லையாஜுமா போய் அண்டு மம்டி எடுக்கிறேன். ஏன் மம்டியோட ஜோரம் அடிக்குது ஏஜுமா?
என்னது மம்டி? மம்டிக்கா சொல்றான்?
ஆமாங்க, நம்ம தொட்டு பார்த்து சூடாக்குதே.
எப்படி எப்படி சொல்றான்? சூடா இருக்குதா?
ஆமா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன செய்த?
என்னடா வேலை அப்படி அப்படியே நிற்கிறேன். மம்டி ஜோரம் இருந்துச்சுன்னு மம்டி எடுத்துனேன். தேவிக்கு அப்புறம் ஜிஹெச் கிளம்பிட்டு போச்சு.
ஹாஸ்பிட்டலுக்கா?
ஆமாங்க, அங்கே போய் பார்த்தா பெரிய பெரிய டாக்டர்லாம் பார்த்தேன்.
விரும்பி டாக்டரா?
ஆமாங்க, பிஏபிஎல் வச்சுன்னா பார்த்துக்கியா?
யார் அது? என்னது
பிஏபிஎல் டாக்டரு
பிஏ பில் படிச்சோடியா? அப்ப எம்பிபிஎஸ் படிச்சிருக்கா? எம்பிபிஎஸ் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கா?
அவங்கள வைக்கலைங்க.
என்ன மாத்திட்டியா இதெல்லாம்?
நான் மாற்றி சொன்ன யாருன்னா இல்லைங்க.
ஏய் அறிவு கட்டவன.
நான் போய் பெரிய டாக்டர் பார்த்தேன். ஐயா மம்டி வைத்தியம் பண்ணோம், எவ்வளோ பீஸ் கேட்டு கேட்டேன். அவர் சொன்னா பாருங்க, தம்பி 500 ரூபாய் பீஸ் கேட்டு உட்கார வரமா சேர்லன்னாரு.
500 ரூபாய்.
நாளைக்கு பீஸ் கட்டு டாக்டர் வைத்தியம் பண்ணிட்டாரு. மம்டி வந்துட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், என் பொண்டாட்டிக்கும் சோறு அடிக்குது.
உன் பொண்டாட்டிக்கு ஜுரமா?
ஆமாங்க, நான் ஆகிட்டு போனா நான் தான் டாக்டர் மேலே வைத்தான் ஒழிஞ்சு பார்த்தேன்.
கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன் தெரியுமா என்ன செய்த டாக்டர்?
ஆமாங்க, சைலாஸ் பெரிய ட்ரம்மு நிறைய தண்ணி இருந்துச்சு. ஏன் மம்பியா தண்ணி தோசை தோசை சேர்த்துருக்கேன், ஜுரம் போயிடுச்சு.
அடடி ஜுரம் போயிடுச்சு. என்ன செய்த?
நான் என்ன பண்ணேன், என் முன்னாடி கையை காலை கட்டினேன். என் வீட்டு மேலே தூக்கி போட்டுங்க.
ஐயா காலை கட்டி கழுத்துல போட்டா உயிரோடு இருப்பாரு பொண்டாட்டி.
எதுவோ என் முன்னாடி சேர்த்து விட்டு போட்டாங்கம்மா, சேர்த்து விட்டு போட்டோம்.
சேத்துப்பட்டுக்கு போனாலா செஞ்சிக்கு போனாலா?
ஆனால் சேர்த்து போட்டாங்க. மாறி போட்டு வரதுக்கு நேரம் ஆகி போச்சு.
இதுதான் இவ்வளவு நேரமா போகட்டு விடு.
ஆமாங்க, சரி ஓய் ஓ ஹோய்.
இந்த வைரக்கோட்டை நாட்டை சிலம்பரச மன்னன் என்ற பெயரோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறைவில்லாமல் சீர சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆ ஆமா ஆமாங்க,
என் உடன் பிறந்தவர்களை 2 பேர், தம்பி ஒருவன், தங்க ஒருவன்.
ஆஹா ஆமா,
தம்பியின் பெயரோ பிரபாகரன், தங்கையின் பெயரோ பிரபாவதி. இருவரும் பட்டப்படிப்பு படிப்பதற்காக அயல்நாடு சென்றவர்கள்.
சரி சைலன்ஸ், சரி
படிப்பு முடித்துவிட்டு இன்று வருவதாக செய்தி. இந்த செய்தியை என்னுடைய மனைவி வனிதாவிடம் சொல்ல வேண்டும்.
புறப்படு போகலாம்.